ஹலோங்க, welcome to Pushpam channel. என் பேர் சங்கீதா, நான் யூஎஸ்ல இருக்கேன். எனக்கு 3 குழந்தைங்க. இந்த கான்ஷியஸ் பேரண்டிங் கான்செப்டை வந்து நான் பாஸ்ட் 2 இயர்ஸாக என்னோட லைஃப்பில் அப்ளை பண்ணிட்டு இருக்கேன். நிறைய அந்த டிஸ்ரெகுலேட்டட் எமோஷன்ஸ் வந்து கொஞ்சம் பெட்டர் ஆகுது. ஃபேமிலியில் குழந்தைங்களுக்கு இடையிலான அந்த இணக்கம் இம்ப்ரூவ் ஆகுது. ஸோ இந்த சேனலோட நோக்கம் வந்து அது எல்லாத்துக்கிட்டையும் போய் சேரணும். கான்ஷியஸ் பேரண்டிங் உடைய ப்ரைமரி ஃபோக்கஸ் யார் அப்படின்னா பெற்றோர்கள் தான், குழந்தைங்க கிடையாது. மீனிங் நம்மளுடைய எமோஷன்ஸ் தான் நம்ம உள்நோக்கி பார்த்து நம்ம அதை ரெகுலேட் பண்ணுறது மூலமாக நம்ம ஒரு நல்ல எக்ஸாம்பிளாக நம்ம குழந்தைங்களுக்காக நம்ம ஷோ பண்ண முடியும். ஸோ that நம்ம குழந்தைங்க நம்மக்கிட்ட சேஃபாக ஃபீல் பண்ணுவாங்க. குழந்தைங்க எப்போ சேஃபாக ஃபீல் பண்ணுறாங்களோ அப்போ தான் வந்து நம்மக்கிட்ட எந்த விஷயத்தையும் ஷேர் பண்ணுவாங்க, ஈவன் தான் அவங்க தப்பு பண்ணியிருந்தா கூட. அது நீங்கள் நிறைய விஷயங்கள்ல உங்கள் லைஃப்லேயும் நீங்கள் பார்த்துருக்க முடியும். நம்ம அவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னு வந்து சொல்லும்போது நம்ம அந்த தப்பை குத்தி காமிச்சோ இல்லை ஷேம் பண்ணும்போதோ then they stop coming to us. குழந்தைங்க நம்மக்கிட்ட சேஃபாக ஃபீல் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம்? ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம குழந்தை வந்து ஹாலில் டிவி பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம வந்து ஹால்குள்ளார என்ட்ரு ஆகுறோம் அப்படின்னு உடனே டக்குன்னு சேனலை மாற்றுறது, இல்லை அப்படின்னா ஆஃப் பண்ணுறது, படிக்கிற மாதிரி, இல்லைன்னா வேறு ஏதாவது நமக்கு பிடிச்ச மாதிரி, இல்லை அவங்க கண்டிப்பாக அது பண்ணாதான் நமக்கு ஓகே அப்படின்னு நினைக்கிற விஷயங்களை பண்ணாங்கன்னா they are not feeling safe. இன்னொன்று, அவங்க ரூம்குள்ளார வந்து அவங்க ஜாலியாக ரிலாக்ஸாக உட்காந்துட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம உள்ளே போனாதான் ஒரு மாதிரி பதட்டம், அதாவது பண்ணணுமே இல்லைன்னா நம்ம திட்டு உழுகும் அப்படிங்கிற ஒரு இதுக்கு நிலைக்கு தள்ளப்படுறாங்க அப்படின்னா தேர் not feeling safe. இன்னொரு விஷயம், டிபிக்கல் டீனேஜர்ஸ் அவங்க எப்போ சேஃபாக ஃபீல் பண்ணலையோ நம்மக்கிட்ட, அவங்க என்னென்ன மாதிரியான பிஹேவியர்ஸ் எக்ஸிபிட் பண்ணுவாங்க அப்படின்னா டோட்டலி நம்மக்கிட்ட இருந்து ஷட் டவுன் ஆயிடுவாங்க. கதவை சாத்திக்குவாங்க, ரூம்குள்ளேயே தான் இருப்பாங்க, நம்மக்கிட்ட பேசுறதே விட்டுருவாங்க. ஏன்னா சிகரெட் ஸ்மெல் அவங்க கிட்ட இருக்கும், அங்கங்கே சிகரெட் துண்டுகள் வீட்டுக்குள்ளாரையெல்லாம் வெளியே கண்டுபிடிக்கலாம். இல்லைன்னா ரொம்ப ஆல்கஹாலுக்கு அடிக்ஷன் ஆகிற மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அவங்க வந்து நம்மக்கிட்ட சேஃபாக ஃபீல் பண்ணலை. இனிஷியலாக சொன்ன விஷயங்கள், டிவி பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க டிவி ஆஃப் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்போது நம்ம நோட் பண்ணுறோம், நம்மக்கிட்ட அவங்க கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னா நம்ம கொலாபரேட் பண்ணணும். குழந்தைங்கிட்ட உட்காந்து பேசி, ஓகே எனக்கு வந்து நீ வந்து நிறைய டிவி பார்க்குற மாதிரி இருக்குது, எனக்கு வந்து அது வந்து ஆன்சைட்டியாக இருக்குது, ஆன்ஷியஸாக இருக்குது, கோவமாக வருது, what ever, நம்ம அந்த ஃபீல், நம்ம அந்த எமோஷன்ஸை நம்ம ஓன் பண்ணுறோம், அவங்க மேலே பழி போடாமல். அப்போ நீ வந்து ஹெல்ப் மீ டு நம்ம ஹெல்ப் மீ அப்படின்னு நம்ம அவங்க கிட்ட கேட்கலாம். சரி, இதை வந்து நம்ம எப்படி பெட்டர் பண்ணலாம், எவ்வளோ நேரம் நீ வந்து இந்த ஹோம்ஒர்க்லாம் இருக்குது, இதெல்லாம் நீ பண்ணணும், அப்போ உனக்கு எவ்வளோ நேரம் ஸ்க்ரீன் டைம் வேணும், இதை வந்து நம்ம பேசலாம் அப்படின்னு நம்ம உட்காந்து நெகோஷியேட் பண்ணுற மாதிரியான விஷயங்களை அவங்க கிட்ட பேசுறது பெட்டர். பட் லேட்டர் அந்த டீனேஜர் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் இன்னும் ரொம்ப சென்சிட்டிவான விஷயங்களா இருக்கும். அப்போ வந்து they need help அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து they need help, உடனே வந்து அவங்கள போய் அந்த கண்ட்ரோல், நம்ம அந்த கண்ட்ரோல் காமிக்கிறது இல்லைன்னா அதுதான் மெயினாக பார்த்தீங்கன்னா எல்லா பேரண்ட் சைல்டு ரிலேஷன்ஷிப்பில் வந்து அந்த கண்ட்ரோலிங் தான் வந்து பிரச்சனையாக டிஸ்கனெக்ஷனை கொண்டு வருது அப்படின்னு தான் எல்லா எக்ஸ்பர்ட்ஸும் சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து நம்ம அதை எப்படி பெட்டராக வந்து அவங்கள எம்பவர் பண்ணுற மாதிரி அவங்கக்கிட்டேயே சொல்யூஷன் நம்ம எப்படி வந்து கேட்கலாம்.
பேசலாம் அப்படிங்கும்போது அந்த தெரப்பி அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வரும். ஃபர்ஸ்ட் நமக்கு தான் தெரப்பி தேவைப்படும். நம்ம எப்படி அதை அவங்களுக்கு கண்ட்ரோலிங்காக இல்லாமல் நம்ம அவங்க கிட்ட பேச முடியும் அப்படிங்கிறது. இந்த மாதிரியான அன்சேஃபாக அவங்க ஃபீல் பண்ணுறாங்கன்னா there should be some pain. So அவங்களுக்குள்ள ஏதோ சம் பெயின் இருக்குது, அதனால தான் இந்த மாதிரியான பிஹேவியர்ஸ் வருது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கும் போது நம்ம அவங்க கிட்ட போயிட்டு சாரி சொல்லி அந்த நம்மளுடைய அந்த நான் பிஹேவியருக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தேன், உன்னோட பெயினை நான் பார்க்கல, now I understand your pain, so tell me more about it, நான் அதை பற்றி நம்ம பேசலாம், என்கிட்ட நீ தைரியமாக சொல்லலாம், I'm here to listen to you அப்படிங்கிற அந்த ஸ்டேட்டஸ்க்கு நம்ம வரும்போது தான் they feel safe. So இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம சின்ன வயசுல நமக்கு எப்படி வந்து அந்த ego mask could be fighter, fixer, அந்த types of ego mask, freezer, fleer, feigner அப்படின்னு அந்த டைப்ஸ் பற்றி முன்னாடி வீடியோவில் பேசியிருப்போம். ஸோ அந்த மாதிரி ஈகோ மாஸ்க் நமக்கு டெவலப் ஆச்சு இல்லையா? எதுக்காக டெவலப் ஆச்சு அப்படின்னா நமக்கு அது ஒரு கோப்பிங் மெக்கானிசமாக இருந்துச்சு. அதே தான் இப்போ நம்மக்கிட்ட நம்ம குழந்தைங்க சேஃபாக ஃபீல் பண்ணாத போது so they develop their own ego mask. இப்போ ஏன் அவங்களுக்கும் அந்த ஈகோ மாஸ்க் டெவலப் ஆகுதுன்னு அர்த்தம். இதை தான் வந்து எக்ஸ்பர்ட்ஸ் ஜெனரேஷனல் ட்ராமா அப்படிங்கிறாங்க. அப்போ பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து சில்ட்ரனுக்கு போகும், அந்த சைல்டு கிட்ட இருந்து அவங்க சைல்டுக்கு போகும். ஸோ அந்த பேட்டர்ன் வந்து அப்படியே ரிப்பீட் ஆகும். ஸோ இதை நம்ம வந்து கான்ஷியஸ் பேரண்டிங் அப்படிங்கிற இந்த கான்செப்ட் மூலமாக நம்ம அதை பிரேக் பண்ணுறோம். ஸோ that நம்ம வந்து நம்ம குழந்தைங்க வந்து இந்த செக்யூர்ட் அட்டாச்மெண்ட் ஸ்டைலில் வளர்கிறதுக்கு, இதன் மூலமாக அவங்க ஆத்தென்டிக்காக அவங்க அவங்களா வளர்றதுக்கு நம்ம பொறுப்பெடுத்து அவங்கள நம்ம அவங்கள நம்மளுடைய விங்ஸுக்கு அடியில் வளர்ற நம்ம ஒரு நல்ல பேரண்ட்டாக இருக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங் Pushpam Channel.